Hello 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 hello.
போச்சு. Hello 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 hello. கரெக்டா இருக்கா?
பரவாயில்ல பரவாயில்ல, கேக்குது கேக்குது. அவர் பெட்டிக்கார மாமா,
உனக்கு மட்டும் மாமாவா, இந்த ஊருக்கே மாமாவா?
நீங்க எப்படி ஆசைப்படுறீங்க? எனக்கு மட்டும் மாமாவா இருக்க ஆசைப்படுறீங்களா, ஊருக்கு மாமாவா இருக்க ஆசைப்படுறீங்களா?
உங்க விருப்பம் தான் என் விருப்பம்.
இல்லை, நீங்க உங்க விருப்பம் தான் என்னுடைய விருப்பம். அதனால நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லாவே இருக்கிறேன்.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏன்
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா சொல்லக்கூடாது.
அப்புறம் எப்படி சொல்லணும்?
ரொம்ப நாள் ஆச்சு,
நாங்களாம் அப்படிதான். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஆயிடுச்சு.
நாங்க ஆச்சு தாங்க, அவ்வளவுதான். நாங்க ஆச்சு, பரவாயில்ல. அவர் மருதாங்கர்ரா, நீங்க எப்படி இருக்கீங்க? சிறப்பா இருக்கீங்களா? சரி சரி, அடுத்த வருஷம் வேற மாத்திருங்க, எரிச்ச வந்துருக்காங்க.
இல்லை,
அதனால பரவாயில்ல, நீங்க சிறப்பா இருக்கீங்க.
எல்லாத்தையும் நல்லா இருக்குங்களா நல்லா இருக்கலாம்னு கேட்க, நாங்கள் பூரா பெரிய ஆஸ்பத்திரியில் படுத்தா கிடந்தா.
இல்லைங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குறேன்ல, அதனாலதான் இப்ப வந்து அப்படி கேக்குறேன் நானு.
ம்
அப்ப ஆழ்வான்காரரா, நீங்க எப்படி இருக்கீங்க அத்தா? நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா தான் இருக்கணும் இப்ப, அதனால நல்லா இருக்கீங்க. ஆமா, அதே இப்பவே புரியுதா?
ஆ
ஓ தாளம்,
ஐயய்யா,
ஓ தாளம்.
தாளை மட்டும்தான் சொல்லணும், ஓ போடாம சொல்லணும்.
ஏ கருவா பயலே, நான் உன்னை விளக்கமாறு பிஞ்சு வரும் உனக்கு. முகரை பாரு. பரவாயில்ல பேராண்டி, நல்லா இருக்கியாடா? வாடா உன்ன போல கருவா பயலே. பரவாயில்ல பரவாயில்ல. அப்புறம் 4 பேருக்கு வணக்கமுங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்களாம் எப்ப இருக்கீங்க? ஏன் அப்படின்னாக்க, அவங்க நல்லா இருந்தா மட்டும் நம்ம நல்லா இருக்க முடியும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவங்க இல்லைன்னா நம்ம இல்லைங்க. மக்கள் தொகை எப்பவுமே வேணும் நமக்கு. என்ன காத்து இல்லையா?
ஆ வரமாட்டேன்.
பக்கத்துல புளிய மரம் பாருங்க, ஜிகு ஜிகுன்னு காத்து.
அது அடைச்சிக்கிடுச்சு.
அதுக்காக உடனே இங்க பாக்காதீங்க என்ன. அதனால அப்பெல்லாம் இப்பெல்லாம் போகாம மக்கள் தான் நமக்கு எல்லாமே எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன ஒரு காரணம் தெரியுமாங்க? இது என்ன இவ்வளவு பெரிய சொட்டை? ஏ சொட்டை,
சொட்டை
ஆட உங்களுக்கு சொட்டை இல்லைங்க, கீழே சொட்டை, மேல சொட்டை, ஓரத்துல சொட்டை, அங்க சொட்டை.
அங்க சொட்டையா?
இப்ப நீங்களா சொட்டை?
அதானே.
இல்ல இல்ல, நல்லா இருக்கீங்கல்ல? எல்லாம் நல்லா இருக்காங்க. நல்லா இருந்தாலும் நமக்கு விடிய விடிய போடுறது யாரு?
யாரு
யாரு யாரு யாரு? பின்ன அவர் தான் நீயே பின்ன போடுவ? இல்ல போட முடியாதுங்க, அவர் தான் போட முடியும். விடிய விடிய போடுற புண்ணியம் அவர் தான், விடிஞ்சு போடுறவர் அவர் தான். கல்யாணத்துக்கு போடுறாரு, காதுகுத்துக்கு போடுறாரு, நாளைக்கு எனக்கும் போடுவாரு, ரைட்டா
எல்லாத்துக்கும் போடுவாரு.
இங்கே?
உங்களுக்கும் போடுவாரு.
இங்க
அவன் அவன் பேர் செஞ்சு கேட்காதீங்க. சாந்தி சிரியெல்லாம் கிடையாது, சாந்தி பிரியாங்க.
வெறும் சாந்தி மட்டும்தான். சாந்தி பிரியாவா?
சத்திய பிரியா மாதிரி சாந்தி பிரியா.
ஓஹோ,
மாதிரி. அதனால எல்லாம் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. சட்டை போட்டு போகணும் இல்லையா? போகணும்ல.
போகணும்ல.
என்ன பெட்டிக்காரர் வாயை திறக்க மாட்டீங்களா? நீங்க அமுக்குறீங்களா இல்ல நான் வந்து அமுக்கட்டுமா? அப்படி அமுக்குங்க.
நீங்க அமுக்கிறத
அஞ்சரை சுதியை பிடிங்க. அஞ்சரை சுதியை முடிச்சிட்டீங்களா? அதனால ஏய் யாரா எங்கடா போற? சட்டை போட்டு போகணும். இப்படி போனா எங்கடி? ஏறி நண்டாங்க ஏறி நண்டா மாமா,
ஏறி நல்லா ஏறி தாண்டா மாமா, எவனால தோப்பு தாண்டா.
ஏறி நண்டாங்க ஏறி நண்டா மாமா, இழந்த வாழ போதையா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பாத நல்லா பறிக்கட்டுமா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பாத நல்லா பறிக்கட்டுமா, தானே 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 நன்னே, தானே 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 நன்னே.
ஏறி நல்லா ஏறி தாண்டா மாமா, எழுந்த பால தோப்பு தாண்டா. ஏறி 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 ஏறி.
சாரி ப்ரோ, நீங்க தப்பா பேசுறீங்க.
அடுத்த வரி வரக்குள்ள ஏன் நின்றுங்க?
நான் ஏறி, நீங்க ஏறக்கூடாது.
நீங்க ஏறுறங்களா? நான் படுத்து கிடக்கேன்.
நீங்க ஏறினா தப்பா போயிடும்.
ஐயா,
நான் ஏறணும். பல உழுப்புறதுக்கியா மரத்துலங்க ஏறி நல்லா
ஏறி நல்லா ஏறி தாண்டா மாமா, எழுந்த பால தோப்பு தாண்டா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா?
பொண்ண நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமொழிக்கு
பொண்ணை நினைச்சு ஒரு வருஷமான என்ன தேச்சி தலைமொழிகி
நெஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே, நெஞ்சிலேயே கூடினமே மாமா பிரியமான கூடலையே, தானே தானே தானே
நெஞ்சிலேயே கூட்டினமே மாமா, அடி தானே தானே தானே. பொண்ணை நினைச்சு ஒரு வருஷமானே.
ஜன்னலே தான் திறந்து வச்சு மாமா சமக்கலத்தை விரிச்சு வச்சேன்.
சன்னலை நல்லா திறந்து வச்சுங்க. ரைட்டு.
ஆமா
சமுக்காலத்தை விரிச்சு எப்படி எப்படி வைக்கிறது?
மச்சான் வருவாருன்னு தாங்க அம்புட்டு ஆசை.
அவர் வருவார்னா சன்னலை திறந்து வச்சு,
ஆமா ஜமுக்களத்தை விரிச்சு வச்சேன்.
எதுக்கு ஜன்னலத்தை திறந்து வச்சு
மச்சான் வந்தாலும் ஜமுக்களத்தை பார்க்கணும், அதுக்காக தான் ஜன்னலை தான் திறந்து வச்சேன் மாமா சமுக்களத்தை விரிச்சு வச்சேன்.
சமுக்காலத்தை பாக்குறதுக்காண்டியா?
சன்னலத்தை திறந்து வச்சு மாமா, சவுக்காலத்தை விரிச்சு வச்சு. சன்னலத்தை திறந்து வச்சு மாமே, சவுக்காலத்தை விரிச்சு வச்சு.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா,
எரிநல்லா எரிதண்ட மாமா.
ஏறி நல்லா உள்ள பட்டுமா மாமா, கத்த நல்லா பறிக்கட்டுமா, தானே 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 நன்னே. வைகை மீடியா அன்புள்ளவர்கள் வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. ஆமா, நாங்களாம்
கொட்டகை அமைப்பாளர்
பார்த்தனும் கர்த்தரு. அப்புறம் இருக்கு மாமா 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 அத்தான்.
மாமாவா? எதை போச்சு அத்தான்?
நீங்களே எப்படியா அக்கா வந்திருக்கீங்க போல இருக்கு. ஆயா ஆயா. அதனால நல்லா இருக்குமா? எப்படி போனாக்க நல்லாவா இருக்கும்? சுள்ளு சுருக்குன்னு இருக்கணும். பச்சை மிளகா கிள்ளி பெட்டிக்காரருக்கு அங்க வச்ச மாதிரி இருக்கணும்.
ம்.
ஏ தண்ணி தான் தண்ணி வராம பின்ன என்ன வரும்? அப்புறம் பின்ன பாலா வரும். அடியே ஆத்தா ஆத்தோரமா வரையா,
அடியே
அடியே ஆத்தா ஆத்தோரமா வரையா, நான் பாப்பா பார்க்காமலே போறியா, அட அங்க பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் நம்ம புள்ளே.
ஏய், அடியாத்தா
ஆவாரம் வாங்க இல்லாம கொல்லாம அன்னைக்கு துடிச்சிருக்கேன். ஒரு அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு.
ஒன்னாவளி அஞ்சாறு நாளா?
நீங்க ஆச்சுங்களா? நான் இல்லைங்க, 5-6 நாள் ஆச்சுங்க.
அதே வேலைதான். அஞ்சாறு நாள்
ஐயோ
சும்மா இல்ல, முதக்கு இப்ப வெயிட் போட்டுச்சடா வண்டி.
மச்சான் மச்சான் பூஸ்ட் சாப்பிடுங்க, பாதாம் பருப்பு சாப்பிடுங்க, எம்எல் டானிக் சாப்பிடுங்க.
முருங்கைக்காய் சாப்பிடுங்க மச்சான். அதனால என் மனசு இப்படி, என் மனசு மாறி உங்களுக்கு இருக்கா மாமா?
இல்ல இல்ல, அந்த மாதிரிலாம் இல்ல எனக்கு.
ஏன் மாமா நிமிந்து பாருங்கள் மாமா.
இல்ல, நீங்க மனசு அங்க தொடும் போது எனக்கு சிந்தனை வர எங்கேயே போகுது.
முனியாண்டி மாமாவை பார்க்கும்பொழுது என் நெஞ்சு படக்கு படக்குன்னு துடிக்குது.
அது மட்டும் படக்குங்க கூடாது. என்ன படக்கு படக்குங்க, என்ன படக்கு படக்குங்க?
இல்லைங்க,
உங்களுக்கு நெஞ்சு படக்கு.
நான் போடுற முன்னால நீ வாயா பின்னால, நான் போற முன்னால நீ வாயா பின்னால, ஆக்கிற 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 தோட்டத்துக்கு
அது எங்க இருக்கு?
அப்படியே நடிப்பது இது.
அது எங்க இருக்கு?
கருவ கொட்டை, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
இல்ல, அது எங்க இருக்கு அந்த ரூம்பு?
நெசமா தெரியாதா? மதுரையில இருந்து கூட தெரியாதுன்னா என்ன சொல்ற? பொம்பளை கண்டா பிடிக்காது அவருக்கு. ஐய, பொம்பளை நீங்க பார்க்க மாட்டீங்க.
நான் என்ன ரூம் மாதிரியா?
இல்ல பார்க்க மாட்டீங்க, வேற எதுவும் அப்படி இப்படி கச்ச கச்சா குச்சு குச்சு. நான் போடுறேன் முன்னாடி, நான் போடுறேன்.
இந்த மேல் வழியாத ஆட்டம்
என்ன சொல்றீங்க?
ஒண்ணுமே செய்யாது.
ஐயே, அப்படியா? இப்படி சொல்றீங்களா நீங்க? நாங்க அப்பப்போ அப்படிதான் அழைச்சிருவோம். நான் போடுறேன் முன்னால நீ வாயா பின்னால.
மாமா, நான் உங்கள்ட்ட ஆடி வரவா இல்ல பாடி வரவா?
ஆடி வேணா வாங்க, பாடியவும் ஆடியும் கொண்டு வந்துடாதுங்க.
ஏன் இப்ப இது என்ன மாசம்?
இது என்ன மாசம்? ஆணி.
அதுக்கு அடுத்து என்ன மாசம்?
அதுதான் ஆடி.
அதான் நான் ஆடினேன்.
ஆடியில வரவான்னு கேட்டாங்களா?
ஆமா
ஆடியில வந்தா கூவா இருக்கக்கூடாது.
ஆமாங்க, ஆடி பாடி
ஆடியில பாடிய கொண்டு வராங்களா?
என்னங்க வேணையா போச்சு. அட ஆடி மாசம் ஆடி பாடி.
ஆனி மாசத்துல ஆடி பாடியா?
ஆமா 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 ஆமா. உங்கள்ட்ட ஆடி வரட்டுமா? நீ லைட்டா
வாங்க வாங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் இன்னர் வைங்கண்ணே. அந்த பிள்ளைக்கு எக்கோ கொஞ்சம் ஒரு காட்டில் வைங்க.
எங்க டலுக்கு வீட்டுக்கு போடுறது? அதனால சட்டை போட்டு போகணும். நான் உங்கள்ட்ட ஆடி வாழ ஆசைப்படுறேன். ஏன்னா காலதாமதம் காரியத்துக்கு கரளி பூதியா போச்சு.
ஏங்கிட்டயா அண்ணே? மைசெட்காரண்ணே, இந்த லைட்டை பூரா அமர்த்திரு. அது என்கிட்ட வரப்போகுது. அதுக்காக நீ படம் பார்க்கணும்னு நினச்சிடாத.
அசுகு புசுகு ஆசை தோசை அப்பள வடை.
என்ன
லைட் ஆஃப் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
நீ இது என்கிட்ட வாரம்னு சொன்னியே.
உங்கள்ட்ட வந்து லைட் ஆஃப் பண்ணணுமா?
ஆமா,
நாட்டு மக்கள் எல்லாம் ஆவலுடன் காத்து கொண்டிருக்காங்க பார்க்க.
அப்ப அவங்களும் பார்க்கணுமா நீ வர்றத?
அவங்களும் பார்க்கணும். நான் உங்கள்ட்ட வர்றத முக்கியமா அவங்க எல்லாரும் பார்க்கணும்.
ஊரோட பார்க்கணுமா?
அதுக்கு மேல முதல் கேமராக்காரர் பார்க்கணும்.
அதை நல்லா ஜூம் பண்ணிடுங்க.
அப்படி சிரிப்பு கால டைவர்ஸ் தான் உனக்கு வெயிட் பண்ணி நின்னு. அதனால ஆடி ஆடி போயிடலாமா? எப்படி ஆடி போலாம்? வெத்தலை மடிச்சு கொடு மாமா,
வெத்தலை மடிச்சு கொடு மானே, நான் மத்ததை வெளியே சொல்ல மாட்டேன்.
நான் வெத்தலை மடிச்சு தருவேன் மாமா, மொத்தத்தை வெளியே சொல்லலாமா? வெட்டி பாரு பச்சை போடு, காம்பு கொஞ்சம் காம்பு கொஞ்சம் காம்பு கொஞ்சம் கிள்ளி போடு, மேலு மேல் உதட்டு செவ
வெத்தலை மடிச்சு கொடு மானே, மத்ததை வெளியே சொல்ல மாட்டேன்.
சொல்லலாமா? மத்ததை மடிச்சு தருவேன் மாமா, மொத்தத்தை வெளியே சொல்லலாமா? ஐயா, எங்க அப்பா சொன்னா தேவையில்லாம கோபுரம் கட்டாம போனேன் தேவை.
வெத்தலை மடிச்சு கொடு மானே. என்ன தெரியுதா? வர்ற
அப்படியா? அப்ப நீங்க ஒரு ஆள் தாங்க. எப்படி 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 பரவாயில்லையே, சூப்பரா வச்சிருக்கீங்க. அப்புறம் மிருதங்காரர் என்ன சொல்றீங்க?
தெரியலையே, இப்பதான் ஏன்ட்ட வந்த, அப்படியே அவர்கிட்ட போற.
ஆமா ஏங்க 4 பேட்டையும் போகணும்.
ஐயோ, எதுக்கு தண்ணி வச்சிருக்காங்க?
எதுக்கு போகணும்? ஆசீர்வாதம் வாங்க போகணுங்க. ஆமா, அதனால அவர்கிட்ட ஆடி போலாமா? எப்படி ஆடி போலாம்? அதனால எப்படி தெரியுமா, எப்படி தெரியுமா, எப்படி தெரியுமா? அதனால அவர்கிட்ட எதுக்கியா குடி குடின்னு ஓடி வாயா, நீதான் எனக்கு வேணும். கண்ணு மூடி திறந்து பார்த்தா ஜீம்பூம்பா காணோம். ஜிலாக்கி குலாக்கி நீ சீன விட்ட ஜிலேபி முனியாண்டி மாமங்கிட்ட காட்டாத நீ பிம்பிளுங்க பிளபே. மைமா என் மைமா, இந்த மாமா எனக்கு தாமா. என் மைமா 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 மைமா, மாமா எனக்கு தாமா.
மைமா மைமா பேரு அஞ்சல்ல.
அடிச்சு நொறுக்கிட்டாங்க நேத்து. அப்புறம் அத்தான், அங்க ஒருத்தன் அத்தா அத்தா என்னை பொங்க வச்சுட்டியா. நீங்க எப்படின்னு தெரியல, நீங்க அப்படிலாம் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இது இலசது முத்துன கைங்கிறியா? சரி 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 சரி. ஆனா என்ன கொஞ்சம் நேத்து வந்து சரியான கருவப்பைய கறி கொட்டை மாதிரி இருந்தேன். நீங்க கொஞ்சம் பல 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 பலன்னு இருக்கீங்க. அதனால என்ன சொல்றீங்க? அட சின்ன வீடா வேணா வச்சுக்கோங்க. ஆமா, சின்ன வீடா வரட்டுமா பெரிய வீடா வரட்டுமா? மெஸ்திரிக்கு சின்ன வீடு பிடிக்குமா, இந்த மெஸ்திரிக்கு பெரிய வீடு பிடிக்குமா?
சின்ன வீடு வேணாண்டி பெரிய வீடு வேணாண்டி, வேலை செஞ்சு பொழைக்கிறண்டி பாமமா. நீ அதுக்கு கூட வேட்டு மச்சான் நாயமா, அடி அதுக்கு கூட வேட்டு மச்சான் நாயமா. நீ சின்ன வீடா இருந்தா நீ எப்போ இங்க வரலாம், நீ பெரிய வீடா இருந்தா நீ எப்போ இங்க வரலாம். எப்போதுமே ஒரே வீடுதான் எம்மாடி, எனக்கு அந்த நல்ல பேருதான்.
என்ன மச்சான் எத்தனை வச்சிருக்க? ஆமா மச்சான்.
ஏய், என்னடா குச்சி விட்டுக்கிட்டு இருக்க?
வாங்க. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான். இப்படி ஒருத்தி பாடி பாடிதான் பொங்க வச்சுட்டு போயிட்டா. இந்த பாட்டு மதுரை பண்ணா உனக்கு என்னை பார்த்தா எரிச்சலா வரும். அதனால இப்படியே போயிருவோமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், உன் எனக்கு கொடுத்தா.
ஆ தாளக்காரர. ஏய் இல்லைங்க, இடுப்பு போச்சுங்க. நம்ம நம்மள கூப்பிட்டுருவோமா? சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி இலக வந்தால.